இரண்டாம் மொழி சிங்களம் தரம் ஆறு அலகு பத்து. யாப்பனே மிதி.
யாழ்ப்பாண திராட்சை.
පුතා එන්න බත් කන්න.
வாருங்கள் மகன், சோறு சாப்பிடுங்கள்.
එනවා අම්මේ.
வருகிறேன் அம்மா.
ආ මිදි.
ஆ, திராட்சை.
කවුද අම්මේ මිදි ගෙනාවේ?
யாரம்மா திராட்சை பழம் கொண்டு வந்தது?
තාත්තා ගෙනාවේ පුතා.
அப்பா கொண்டு வந்தார் மகன்.
තාත්තා මිදි ගෙනල්ලා.
அப்பா திராட்சை பழம் கொண்டு வந்துள்ளாரா?
ආ යාපනයේ මිදි.
ஆ, யாழ்ப்பாண திராட்சை பழம்.
මම එක ගෙඩියක් කන්නම්.
நான் ஒரு பழத்தை சாப்பிடுறேன்.
ෂා හරිම රසයි අම්මේ.
ஷா, நல்ல சுவையாக இருக்கு அம்மா.
හා හා ඉස්සර වෙලා බත් කන්න.
ஆஹா, நேரமாயிட்டு சோறு சாப்பிடுங்கோ.
පස්සේ මිදි කන්න පුළුවන්.
பின்னர் திராட்சை பழம் சாப்பிடலாம்.
යාපනයේ මිදි හරිම රසයි අම්මේ.
யாழ்ப்பாணத்து திராட்சை பழம் மிகவும் சுவையானது அம்மா.
ඒ වගේම ගුණයි හොඳයි.
அதே போல ஆரோக்கியமானது, நல்லது.
වචන මාලාව. මිදි තිරාட்சை. ගෙනාවේ கொண்டு வந்தது. யாப்பனே யாழ்ப்பாண. එක ගෙඩියක් ஒரு காய். බත් சோறு. කන්න சாப்பிடுங்கள். ஹரிம ரசை நல்ல சுவையானது. குணை குணமுள்ளது அல்லது குணமானது. ஹொந்தை நல்லது. ඉස්සර වෙලා முன்னதாக. ගෙනෙල්ලා கொண்டு வந்து. පුතා மகன்.